என்னால் இந்த உயிர் பிரிஞ்சு பத்து வருஷம் ஆச்சு. என்னாலே உண்மையிலே மறக்கவே முடியல. என்னால் இப்படி ஆயிடுச்சா, நம்ப முடியவில்லை. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஐயா தான் என்னை கடைசி வரைக்கும் பாதுகாத்து வளர்த்து இன்றைக்கி இந்த அளவுக்கு ஆளாக்குனது இந்த தெய்வம் தான். இந்த தெய்வம் இல்லை அப்படின்னா நான் ஒரு நாளும் இன்றைக்கி நான் உங்கள் கூட பேசியிருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட தெய்வத்தோட கதையை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட வீடியோவாக ஷேர் பண்ண போகிறேன். ஆனால் வந்து என்ன அப்படின்னா, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிறத யாரும் தப்பாக நினைக்காதீங்க. என்னடா இது சொந்த கதை சோக கதையெல்லாம் சொல்கிறாளே அப்படின்னு நினைக்காதீங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாக நினச்சி பாருங்கள்.
வணக்கம் சொந்தங்களே. என்ன அப்படின்னா, இது இது வரைக்கும் நான் வீடியோலாம் நிறையா போட்டிருக்கேன். ஆனால் எனக்கு இந்த அளவுக்கு பேராதரவு கிடைச்சது இல்லை. எப்படி சொல்கிறதுன்னு என்னால் தெரியல. அதாவது எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஏன் இப்படி பேசுகிறீங்க, ஏன் நாங்களாம் உங்கள் கூட இருக்கோம், இதுக்காக எதுக்கு மனசு தளர விட்டுறாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து வீடியோ போடுங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், நீங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே நல்லா இருக்குது, அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நிறையா ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஃபோன் கால்லையும் பேசினாங்க. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்லேயும் சொல்லியிருந்தீங்க. உண்மையிலே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன அப்படின்னா, முன்னாடிலாம் நான் கஷ்டப்படும் போது எல்லாமே செய்யும்போதெல்லாம் நான் என்ன நினைப்பேன், நமக்கு யாருமே இல்லை அப்படின்னு நினப்பேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நான் எந்த விஷயத்தையும் வந்து இனிமேல் நான் தைரியமாக செய்வேன். ஏன் அப்படின்னா, ஏன்னா நீங்கள் இருக்கீங்கல்ல என் கூட, இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் போது எனக்கு எந்த கவலையும் இல்லை. இனிமேல் நான் வந்து மனசு தளரவும் மாட்டேன். ஏன்னா நீங்கள் எனக்கு கடைசி வரைக்கும் கூட இருப்பீங்க, ஆதரவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா. ஸோ உங்களுடைய தைரியமும் மோட்டிவேஷனும் கண்டிப்பாக எனக்கு அடுத்த அடுத்த ஸ்டெப்பு வந்து நான் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஒரு வெற்றியின் முதற்படியாகவே இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறேன். என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து எனக்கு நெஞ்சு வலி ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கமெண்ட்டில் கூட சொல்லியிருந்தீங்க, இப்படிலாம் ஏன் மனசு தளர தளர்ந்து பேசுகிறீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க, ஸ்ட்ரெஸ் ஆகுறதுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி பெயின் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே அதனால தான் எனக்கு ஹாஸ்பிட்டல் போகும்போதும் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி தான் ஸ்ட்ரெஸ் ஆகுறதுனால ப்ரெஷர் அதிகமாகுது, அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி வருது, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாலே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து டாக்டர் சொல்கிறதுக்கு முன்னாடி, நான் சொல்கிறதுக்கு முன்னாடி, எனக்கு என் உடம்புல என்ன இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு முன்னாடி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் சொல்லிட்டீங்க. ஏன்னா எ எந்த அளவுக்கு என்னோடய ஹஸ்பண்ட் கூட என்னோடய வீட்டில் இருந்தவங்க கூட என்னை புரிஞ்சுக்கல, பட் நீங்கள் என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. உங்கள் எல்லாருக்குமே எவ்வளோ thanks சொன்னாலும் என்னால் வந்து சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து என் கூட ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே நான் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அடுத்தது என்ன அப்படின்னா, வீடியோஸில் கூட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி எனக்கு எப்படி வந்தது, எதனால் வந்தது இப்படி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா. நீங்கள் கூட கேட்டிருந்தீங்க, எதுக்கு அந்த டாக்டர் வந்து போலியான டாக்டர் மேலே வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு, கேஸு ஃப ஃபைல் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் எல்லாரும் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, அப்படி அவங்கள பார்த்துட்டே இருந்தால் அந்த கேஸ் விஷயமா போயிடுவீங்க, அதனால வந்து இந்த குழந்தைய பார்க்க முடியாது, ஏன் அப்படின்னா அப்புறம் சுத்தமாக நடக்க முடியாமல் போயிடும், அந்த பிள்ளைக்கு இன்னும் ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால வந்து சரி நமக்கு பணம் முக்கியம் இல்லை, வேணாம் போயிட்டு போகிறேன், பிள்ளை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஐயாவும் என்னோடய ஆயாவும் தான் எனக்கு ரொம்ப எனக்கு இந்த மாதிரி வந்ததுலேருந்து என்னை கூட்டிகிட்டு எப்படி சொல்கிறதுனே தெரியல, அளவு கடந்த அன்பு எங்கள் ஐயாவுக்கு என் மேலே. அவங்க பெற்ற பிள்ளைங்களை விட என்னை வந்து எவ்வளவுக்கு வளர்க்கணுமோ அந்த அளவுக்கு பாசமாக வளர்த்தாங்க. எப்படி சொல்கிறது, ஒரு இடத்துக்கு போனால் கூட ஏதாவது ஸ்நாக்ஸோ ஏதோ திங்க வாங்கிட்டு வந்தால் கூட பிள்ளைகளுக்கு கொடுக்க மாட்டாங்க. அவங்க பிள்ளைங்களுக்கு அப்படியே பேப்பரில் நியூஸ் பேப்பரில் வச்சு, அந்த காலத்தில் பேப்பரை எடுத்துகிட்டு போகிறது, அந்த நியூஸ் பேப்பரில் வச்சு மடித்து ஒரு பெட்டி, ஒரு இரும்பு பெட்டி அப்போல்லாம், அந்த பெட்டிக்குள்ளே வச்சு பாதுகாப்பாக வச்சு நான் ஸ்கூல் விட்டு வந்தோடனே அப்படியே ஒளிச்சு, எப்படி தெரியுமா சொல்லுவார், உங்கள் அக்கா வந்துடும், உன் தம்பி வந்துடுவேன், வாங்கி சாப்பிட்ருவாங்க, இந்தா நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி ஒளிச்சு, நீ சாப்பிட்டாதே உனக்கு தெம்பு, அப்போதே வந்து நீ நல்லா நடக்க முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒளிச்சு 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 கொடுப்பாரு பார்த்துக்கோங்க. நானும் சின்ன பிள்ளையில எனக்கு தெரியாது, வாங்கி சாப்பிட்ருவேன். அந்த அளவுக்கு ஒரு சொல், என்ன சொல்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு ஒரு பாசம் என் மேலே ரொம்ப. ஏன்னா நம்மளால தானே அந்த பிள்ளைக்கு இந்த மாதிரி கால் இப்படி வந்துருச்சு, நம்ம தான் போய் இன்ஜெக்ஷனை போட்டு இந்த மாதிரி ஆக்கிட்டோமோ அப்படின்ற ஒரு நிலமை அவருக்கு மனசுக்குள்ளே நிறையா இருந்துச்சு. அப்போ எனக்கு அது தெரியல. ரொம்ப எப்படி சொல்கிறது, காலையில் நாலு மணிக்குள்ளே எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு சுத்தமாக எனக்கு கால் கை வந்து அசைவே இல்லாமல் அப்படியே போட்டபடியே தான் இருந்தேன். சுத்தமாக அசையாது, பாத்ரூம் போக முடியாது, படுத்த இடத்துலேயே எல்லாமே ஒன் பாத்ரூம் டூ பாத்ரூம் எல்லாமே போகும். ஆனால் எங்கள் ஐயா வந்து என்னை அருவருப்பு படாமல் தூக்கி எடுத்து குழந்தையிலேருந்து சின்ன ஒரு அஞ்சு வயசுலேருந்தே என்னை வளர்த்தாங்க. நாலு மணிக்கு காலையில் எழுந்திரிச்சு எனக்கு எக்ஸசைஸ், என்னுடைய அவங்களுடைய ரொம்ப எப்படி சொல்கிறது முயற்சினால தான் லைட்டாக நான் வந்து பாத்ரூம் போகிற அளவுக்கு இன்றைக்கி நடக்கிறேன். நாலு மணிக்கு எந்திரிச்சு காலை வந்து அப்படியே செய்கிறது, எக்ஸ எக்ஸசைஸ் செய்கிறது, அப்புறம் நல்லா வெந்நீர் வச்சு உருவி விடுறது, அப்புறம் அரிசி களைஞ்ச தண்ணி இல்லையா அதை வச்சு உருவி விடுறது, இந்த மாதிரி டெய்லி காலையில் சாயந்தரம் நிறைய எக்ஸசைஸ். இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு லைட்டாக நடக்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் எங்கள் ஐயா தான். ஆனால் அப்படி கஷ்டப்பட்டு காலத்துலலாம் என் கூடவே இருந்துட்டு இன்றைக்கி எனக்கு மேரேஜ் ஆகி எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. அதை பார்க்குறதுக்கு அந்த ஜீவன் இல்லை, கொடுத்து வைக்கல. ஆனால் என்னை ஸ்கூலுக்கு கூட என்னை அனுப்ப விடலை. என்ன அப்படின்னா எல்லாரும் படிக்கணும் வைக்கணும், எல்லா பிள்ளைங்களும் ஸ்கூலுக்கு போவாங்க, ஸ்கூல் பேக் எடுத்துக்கிட்டு. அப்போல்லாம் எனக்கு ஆசையாக இருக்கும். நான் எங்கள் வீட்டு வாசப்படியில் திண்ணையில் உட்காந்து பார்த்துட்ருப்பேன். அப்போ எனக்கு ஏழு வயசு கூட ஆயிடுச்சு. எல்லாரும் திட்டுனாங்க, உங்களுக்கு அப்புறம் அந்த பிள்ளையோட எதிர்காலம் என்ன ஆகும், இப்படி வீட்டிலே வச்சுட்டு இருக்கீங்களே, அந்த பிள்ளை படிக்க வேணாமா அப்படின்னு கேட்டு திட்டி பண்ணி அப்புறம் தான் கொண்டு போய் என்னை ஸ்கூலில் சேர்த்தாங்க. ஸ்கூலில் சேர்த்தாலும் என்ன, பக்கத்தில் வீடு இதுதானா, ஒரு பத்து அஞ்சு நிமிஷத்தில் ஸ்கூலு பக்கத்துலேயே, அது அரை கிலோமீட்டர் கூட இருக்காது, அங்கனே சேர்த்து விட்டாங்க. சேர்த்து விட்டு காலைல கூட்டிகிட்டு போய் விட்டுருவாங்க ஒம்பது மணிக்கு. ஒம்பது மணிலேருந்து அந்த ஸ்கூலு நாலு மணிக்கு விட்டுருவாங்க. நாலு மணி வரைக்கும் ஒரு பத்து தடவையாவது எங்கள் ஐயா என்னைய பார்க்குறக்கு அந்த ஸ்கூலுக்கு வந்துடுவார். என்னென்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து கீழே விழுந்துருச்சா, யாரும் தள்ளி விட்டாங்களா பிள்ளைய, கால் எதுவும் அடிபட்டுருச்சா, இதுக்காகவே என்னை ஸ்கூலில் சேர்க்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
யாராவது தள்ளி விட்ருவாங்க, திரும்பவும் இந்த கால் நடக்க முடியாமல் போயிடும் நம்ம பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மனநோயாளி மாதிரி ஆயிட்டார். என்னால் இருந்த எல்லாத்தையும் இழந்து ரொம்ப அப்படியே ரொம்ப நல்லா இருந்த ஆள் இருக்க இருக்க டல்லாகி டல்லாகி, ஏன்னா சாப்பிட்றாங்களோ இல்லையோ எல்லாமே எனக்கு தான் கொடுக்கணும், இந்த பிள்ளைய எப்படியாவது நடக்க வச்சிடணும், எப்படியாவது எந்திரிக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அவங்க உடம்ப பார்த்துக்கவே இல்லை. எனக்காக தான் எல்லாமே செஞ்சாங்க. எப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை காஃபி போட்டு கொண்டு கொடுக்குறது, பால் காய்ச்சிட்டு வந்து கொடுக்குறது, ஏதாவது ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறது, ஸ்கூலுக்கு கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுக்குறது, என்னை தனியாக கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்குறது. ஏன்னா அப்படிலாம் சத்து கொடுக்குறாங்களாமா, அப்போ தான் நான் நடப்பேன். நான் சீக்கிரம் லைட்டாக நடக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா பக்கத்தில் நான் ஸ்கூல் பக்கத்தில் இருக்க வீடெல்லாம் போய் கேட்பாங்க, இப்போ பரவாயில்ல என் பேத்தி இப்போ நல்லா நடக்குதுல அப்படின்னு கேட்பாங்க. கேட்டுட்டு அப்புறம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க பிள்ளை இப்போ பிறந்து ஒரு எட்டு மாதம் ஒரு வயசில் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லிடுவார், இதுக்கு பின்னாடி பிறந்தது இது நடக்க ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் நம்ம பிள்ளை நடக்கலையே அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிடுவார். அவங்க பெற்றவங்களுக்கு முன்னாடியே சொல்லிடுவார், பார்த்தியா உன் பிள்ளை என் பேத்திக்கு பின்னாடி பிறந்துச்சு, இந்தா நடக்குது, இது இன்னும் நடக்காமல் இருக்குது. அதாவது எப்படின்னு சொல்கிறது, ஒரு வெகுளித்தனமானது, ஒரு என் மேலே இருந்த ஒரு பாசம், எப் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அவ்வளோ ஒரு அஃபெக்ஷன். இது எல்லாம் எதுக்கு நீ வீடியோ போடுற அப்படின்னு கேட்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டாக்டர்ஸ் வந்து ஒரு அஜாக்கிறதுனால ஒரு ஃபேமிலியே இன்னைக்கு வேஸ்ட்டாக போச்சு. என்னால் வந்து என்னை நினச்சி நினச்சி உருகி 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 கொஞ்ச நாள் எங்கள் ஐயாவும் இறந்துட்டாங்க. இன்னைக்கு என்னோடய லைஃப்பும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு நல்லது கெட்டதுக்கு போக முடியல, ஒரு இடத்துக்கு போக முடியல, போகணும்னா அடுத்தவங்க துணையை எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்குது. எல்லாத்துக்கும் வந்து ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா நான் தயங்கி நம்மளை நாலு பேர் ஒரு மாதிரியாக பார்ப்பாங்களே, எப்படி அந்த இடத்துக்கு போகிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா கடவுள் வந்து படைக்கும் போதே அப்படி படைச்சா பரவாயில்ல, நல்லா படைச்சதை வந்து ம அதாவது நம்மளே ஏற்படுத்திக்கிறது. எப்படி சொல்கிறது, ஒருத்தவங்களுடைய கேர்லெஸ்னால இன்றைக்கி என் லைஃபே போயிடுச்சு. எல்லாத்துலேயும் பின்தங்க வேண்டிய ஒரு நிலைமை ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் இன்றைக்கி நான் வீடியோவை ஷேர் பண்ணுறேன். தயவு செஞ்சு உங்களுடைய குழந்தைங்கள ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாலும் நல்லா விசாரித்து இன்ஜெக்ஷன் டக்குன்னு போட்டுறாதீங்க. ஏன்னா இப்போ இருக்க குழந்தைங்களுக்குலாம் டாக்டர்ஸ் வந்து அவ்வளோவா இன்ஜெக்ஷன் போடுறதில்ல. இன்ஜெக்ஷன் போடுங்க, ஆனால் வந்து அதாவது டாக்டராக நல்லா விசாரித்து பண்ணி தான் நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும். ஏன்னா அந்த காலத்தில் எனக்கு அப்படி தெரியலை. எங்களை என்னை கூப்பிட்டு போய் இன்னைக்கு எப்படி டாக்டரே இல்லாதவர்கிட்ட போய் இன்ஜெக்ஷன் கூட அவருக்கு போட தெரியல, அவரை கூட்டிகிட்டு போய் இன்றைக்கி என் லைஃபே வேஸ்ட்டாக போச்சு. ஒரு கால் மட்டும் பாதிச்சிருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு காலும் இன்னைக்கு நடக்க முடியாமல் எல்லா விஷயத்துக்கும் என்னோட குழந்தைங்கள கூட என்னால் தூக்கி வச்சு கொஞ்சம் முடியல. அந்த அளவுக்கு என் மனசும் பாதிக்கப்பட்டிருக்கு, உடம்பும் பாதிக்கப்பட்டிருக்கு. என்னால் வந்து என் எனக்கிட்ட பிறந்ததுக்காக என் பிள்ளைங்களும் கஷ்டப்படுறாங்க. பார்ப்பாங்க, என் பாப்பா சின்ன பிள்ளையில இருக்கையில கேட்பா, அம்மா அவங்க தூக்குற மாதிரி தூக்குமா அப்படிலாம் லைட்டாக சொல்லியிருக்கா. எனக்கும் தெரியும். அப்புறம் அப்புறம் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சோன்னே வந்து அதுங்களே ஒது ஒதுங்கிருங்க. இப்போல்லாம் எங்கள் வீட்டுக்கார் வந்து ஃபங்க்ஷன் எதுக்காவது போனால் கூட நான் வரேன்னு சும்மா லைட்டாக சொல்லுவேன். சும் நான் போக மாட்டேன், நான் சொல்லுவேன். ஆனால் என் பசங்க சொல்லுவாங்க, வேண்டாங்க வேண்டாம்மா, அங்கே வந்து அவங்களால நடக்க முடியாதும்மா, எல்லோரும் உங்களை ஒரு மாதிரியாக பார்ப்பாங்கம்மா, வேண்டாம்மா அப்படின்னு சொல்லிடுவாங்க. உண்மையிலே அப்போ இந்த மாதிரி இதெல்லாம் தள்ளப்பட்டிருக்கேன். தயவு செஞ்சு எப்படி சொல்கிறது, அப்படி என்னோடய நிலமை யாருக்குமே வரக்கூடாது. தயவு செஞ்சு நீங்கள் குழந்தைங்கள ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாலும் ஒரு நல்ல ஒரு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் நீங்கள் குழந்தைங்கள காட்டுங்க, பாருங்கள். அது மாதிரி வந்து காய்ச்சல் தானே லைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அஜாக்கிரதையாக விட்டுறாதீங்க. நல்லா கவனித்து பாருங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பிள்ளைங்களை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஏன்னா என்னோடய லைஃப் வந்து நான் இன்ன வரைக்கும் அனுபவிச்சுட்ருக்கேன். அதனால தான் நான் வந்து இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுறேன். அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, அப்புறம் ஸ்கூல் போவேன்னா எங்கள் ஐயா வந்து கூட்டிகிட்டு போவாங்க. நாலு மணி வரைக்கும் ஓயாமல் வருவார். வாரத்தில் ரெண்டு நாளுக்கு வந்து என்னை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிடுவாங்க. மதுரைக்கு கூப்பிட்டு போய் கால் இந்த இடுப்புலேருந்து இது வரைக்கும் கால் வரைக்கும் பெல்ட்டு கவர்மெண்ட்டில் தான் கொடுப்பாங்க. அதெல்லாம் வேண்டாம், நல்லா இருக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மதுரையில் கூட்டிகிட்டு போய் அங்கேயே சொந்தமாக தைக்கிறவங்கள்ட்ட ஆரப்பாளையத்தில் தச்சு அந்த ஷூவை போட்டு வாங்கிட்டு வருவாங்க. மொதல் நாள் நைட்டு போயிட்டு காலையில் தான் வருவோம், அங்கேயே தங்கிடுவோம். அவங்களுக்கு இங்கேருந்து போகையில் அந்த எப்படி சொல்கிறது, வீட்டில் விளையிற நெல், கவுனி அரிசி இது எல்லாமே எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு நல்லா எங்கள் ஐயா கொடுப்பாரு. அது மாதிரி அந்த பெல்ட்டு தைச்சி கொடுக்குறவங்களும் எங்களை நல்லா பார்த்துப்பாங்க. நாங்கள் வந்துட்டாவே உடனே சொம்பு எடுத்துகிட்டு போயிடுவாங்க டீ வாங்குறதுக்கு. அங்கே ஒரு அக்கா இருந்தாங்க, அவங்களும் என்னை நல்லா பார்த்துக்குவாங்க. பொண்ணு மாதிரி போனோடனே அந்த மதுரை மல்லி நல்லா இருக்குமா, பூ கட்டி தலை மகுதிர வச்சு விடுவாங்க பார்த்துக்குங்க. போகும்போது ஊருக்கு வரும்போதும் டாட்டான்னு சொல்லிட்டு வரும்போதும் அவ்வளோ பூ வச்சு விட்டு நல்லா பார்த்துப்பாங்க. இப்போல்லாம் ரொம்ப வருஷம் ஆச்சு, அவங்களாம் எந்த சைடு இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியல எனக்கு சரியாக. நான் ஒரு பத்து வயசு இருக்கையில் அந்த பெல்ட்டு தைச்ச அண்ணாக்கு மேரேஜ் ஆச்சு. அவங்க ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்து காட்டி என்ன அவங்க கையை பிடிச்சி அவங்க க ஒய்ஃபு கையை பிடிச்சி நடக்க வச்சாங்க. அப்போ பார்த்தா தான். அதுக்கப்புறம் இப்போல்லாம் எங்கே இருக்காங்க என்னன்னு கூட தெரியல. உண்மையிலே ஒவ்வொருத்தர் ஒரு லைஃப்லேயும் இப்படியே மாறி மாறி போயிடுது இல்லையா, காலங்கள் கடந்து போயிடுது. அப்புறம் எப்படி சொல்கிறதுனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இதுக்கு மேலே. அப்புறம் இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் போயிட்டு வர வா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஃப்ரூட்ஸ் எனக்கு ஆப்பிள். அப்போல்லாம் ஆப்பிள் பார்க்குறது ரொம்ப அரிது. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மதுரையில் யார் மதுரைக்கு போகிறாலும் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட போய் நின்றுவார். என் பேத்திக்கா ஆப்பிள் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி கொடுத்துட்ருவாரு. எங்கள் ஐயாவே ஒத்தையாக போய் வாங்கிட்டு வந்துடுவார். அந்த ஆப்பிளை என்ன பண்ணுறது அப்படின்னா, ஒரு நாலஞ்சு ஆப்பிள் இருக்கும் ஒரு கிலோனா, அதை வந்து அந்த பெட்டிக்குள்ளே அந்த இரும்பு பெட்டிக்குள்ளே பூட்டி வச்சுருவார். சாவியை வந்து இடுப்பில் அந்த பட்டுக்கயிறு இருக்குல்ல, அர்ரா கயிறு, அதில் முடிச்சு வச்சுருப்பாரு. அந்த க அந்த சாவியை எடுத்து எனக்கு மட்டும் அந்த பழத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எனக்கு மட்டும் கொடுப்பாரு. எங்கள் அக்காவும் தம்பிங்களும் இல்லாத நேரத்தில் பார்த்து கொடுப்பாரு. ஏன்னா அவங்க கேட்டுவாங்களாம், என் முழு சத்து எனக்கு தான் கிடைக்கணுமா அப்படி. அப்புறம் இந்த புறா கறி இதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து ஒரு ஆள் நான் மட்டும்தான் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அப்போ தான் எனக்கு சத்து ஃபுல்லாக கிடைக்குமா, யாருக்காவது ஒரு பீஸ் கொடுத்துட்டா கூட அந்த சத்து போயிருமா அப்படின்ற ஒரு எண்ணம். ஐயையோ எப்பா அவ்வளோ ஒரு பாசம். கடைசியாக வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியல.
படித்தேன், காலேஜ் போயிட்டேன். ஓரளவுக்கு நானும் ஏழு வயசில் ஸ்கூலில் சேர்த்து விட்டு நல்லா தான் படித்தேன். படிக்காமலாம் இல்லை, நல்லா படித்தேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா கான்சன்ட்ரேட் செலுத்தி படித்தேன். அப்புறம் வந்து ஸ்கூலுக்கு போவோம் இல்லையா, கா ஸ்கூல் முடித்து காலேஜ் போனேன். காலேஜ் போகும்போது என்னால் ஹாஸ்டலில் ஃபீஸ்லாம் கட்டினா என்னால் இருக்க முடியல. அப்புறம் எங்கள் ஐயா நான் இருந்துக்கிறேன் நீ போய் இருன்னு சொல்லிட்டு எங்கள் ஆயாவை அனுப்பி வச்சாங்க. ரெண்டு பேர் வந்து ரூம் எடுத்து தங்கியிருந்தோம் ரெண்டு வருஷம். அப்புறம் ரொம்ப தளர்ந்துட்டார், சாப்பாடெலாம் இல்லாமல் ரொம்ப கிறங்கிட்டார். ஆள் ரொம்ப தளர்ந்து ஒரு மாதிரி ஆகிட்டார். அதுக்கப்புறம் படித்து ஸ்கூலில் வேலை பார்க்க ஆரம்பித்தேன் ஒரு நாலு வருஷம். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து என்ன பண்ணேன்னா, நான் வெளியில் போய் நான் இங்கேயே இருக்கேன், எனக்கு பிடிக்கவே இல்லை, நான் வெளியில் போய் தங்கி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு கோயம்புத்தூருக்கு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போனேன். அந்த பேர் சொல்லலை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போனேன். அங்கே போய் மெடிக்கல் செக்ஷனில் ஒர்க் பண்ணேன்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் எங்கள் ஐயா என்னை விடவே மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா என்னை பக்கத்துலேயே ஸ்கூல் கூட என்னை அலோவ் பண்ணலை, எப்படி விடுவாங்க, விடவே மாட்டேன்ட்டார். அழுதாரு. நான் நீ போகாத போகாத, நீ என்னை விட்டுட்டு போகாத, இந்த அந்த பிள்ளை கூட சேர்ந்துக்கிட்டு நீ இப்படி போகிற, இந்த பிள்ளை கூட சேர்ந்துக்கிட்டு போகிற அப்படின்னாங்க. இல்லை நான் போயே ஆகணும். எல்லாரும் திட்டுனாங்க, அந்த பிள்ளைய கையிலே வச்சுருந்தா வெளி உலகமே தெரியாமல் இப்படி வீணாக போ போகுது, அதனால் நீங்கள் அனுப்பித்தே ஆகணும் அப்படின்னோடனே சரின்னு நானும் போயிட்டேன். என் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து ரெண்டு பேர் தான், நானும் என் ஃப்ரெண்டு தான் போனோம். போய் ஒரு மூணு நாலு மாதம் இருந்திருப்பேன். ரொம்ப ஓயாமல் வர்றவங்ககிட்டலாம் ரோட்டில் போகிறவங்ககிட்டலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஐயா ஃபோன் கொடுங்க, எங்கள் நந்துட்ட நான் பேசணும், நந்தை பார்த்தீங்களா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டார். அப்புறம் கொஞ்ச நாள்லேயே வந்து ஃபோன் வந்து ஹாஸ்டலில் எப்பயுமே வாங்கி வச்சுருவாங்க வார்டனம்மா. வாங்கி வச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக வாங்கி வச்சுருவாங்க. எல்லாம் லேடிஸ் நல்லா பேசுவாங்கன்னு சொல்லிட்டு நைட் பத்து மணிக்கு ஃபோன் வாங்கி வச்சுருவாங்க. வேலை முடிச்சு வர்றதுக்கே பதினோரு மணி ஆயிரும். ஆமாம், பன்னெண்டு மணி வரைக்கும் அலோடு, ஒரு மணி நேரம் தான் ஃபோன் கொடுப்பாங்க. வாங்கி வச்சுருவாங்க ஹாஸ்டலில். வாங்கி வச்சுட்டு அப்புறம் காலையில் ஒரு ஆறு மணிக்கு போல் தான் கொடுப்பாங்களா. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக ஃபோன் அடிச்சுட்டே இருந்திருக்கு, பாக்ஸில் போட்டு வச்சுருவாங்க. நைட்டு ஃபுல்லாக ஃபோன் அடிச்சிருக்கேன். ஆனால் என்கிட்ட காட்டவும் இல்லை. சரி ஓயாமல் அடிக்கிறாங்களே, இந்த அம்மாவது எடுத்தாந்து கொடுத்துருக்கலாம், கொடுக்கல. காலைல நான் எப்போவுமே வந்து ஹாஸ்டலில் இருக்கும்போது நிறையா இருப்பாங்களா ஃப்ரெண்ட்ஸு, அதனால் குளிக்க முடியாது, வழுக்கி விட்ரும் கூட்டத்தில், நம்மளால் போக முடியாதுன்னு சொல்லி எல்லாருக்கும் முன்னாடி முன்னாடியே நைட்டே தூங்கும் போதே அந்த ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் எடுத்து பக்கெட்டில் வச்சுட்டு மேலே நாலு ஸ்டெப்புக்கு முன்னாடி மாடியில் வச்சுருவேன். ரெண்டாவது மாடியில் இருக்கும் குளிக்கிறது. சரின்ட்டு அதை வந்து மெதுவாக எந்திரிச்சு நாலு மணிக்கெல்லாம் போய் குளிச்சிடுவேன். குளிச்சுட்டு வந்து திருப்பி படுத்துருவேன். அப்போ ஒரு அஞ்சரை ஆயிடுச்சு. எனக்கு என்னன்னு தெரில, அன்றைக்கி ஃபுல்லாக மனசு ஒரு மாதிரியாகவே ஒரு மாதிரி குழப்பமாகவே இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு அஞ்சரைக்கே வந்து நம்ம வீட்டுக்கு ஃபோன் பண்ணலாம், என்னமோ மாதிரி இருக்கேன்னு எனக்கே தோணுச்சு. சரின்ட்டு ஸ்டெப்லேருந்து இறங்கி வந்தேன். அப்போ அந்த அம்மா தூங்கிட்டு இருந்தாங்க வார்டனம்மா. சரி திரும்பியும் வந்து ஆறு மணி போல் போவோம்னு சொல்லிட்டு ஆறு மணிக்கு போனேன். நான் போகிறதுக்கு முன்னாலே ஃபோன் வந்துருச்சு. ரெண்டு ஸ்டெப்பு தான் இறங்கினேன். இறங்கும் போது சொல்லிட்டாங்க, உனக்கு ஓயாமல் நைட்லேருந்து ஃபோன் வந்துட்டுருக்கு, பேசுமா உனக்கு அப்படின்னாங்க. உனக்கு யார் ஐயா இருக்காங்களா? ஆமாம் இருக்காங்க. என்ன அப்படின்னு. இல்லை நீ பேசு அப்படின்னா. பேசினா எங்கள் ஐயாவுடைய பங்காளி ஒருத்தர் பேசினாங்க. இந்த மாதிரி ஐயா வந்து ரொம்ப முடியாமல் இருக்கார், உடனே வா அப்படின்னு. இல்லை நீங்கள் சொல்லுங்கள், எல்லாம் அழுகிற சவுண்டெல்லாம் எனக்கு கேட்குது, ஆனால் உடம்பு சரியில்லாமல் இருக்காக வா அப்படின்னாங்க. இல்லை நீங்கள் சொல்லுங்கள், என்னையா ஆச்சு ஐயாக்கு, இறந்துட்டாருப்பா அப்படின்னா. என்னால் முடியல, நல்லா இருந்த மனுஷன் எப்படி இறந்தாரு அப்படின்ட்டு தாங்க முடியல. அங்கேயே ஹாஸ்டல்லே ஒரே கத்து, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க, கத்த ஆரம்பிச்சிட்டேன். கத்தணுன்னா அந்த வார்டனம்மா வந்து என்ன ரொம்ப ஓவராக அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருக்க, வயசான கிழவனுக்கு என்ன ரொம்ப அழுகுற அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்னை கூட்டிகிட்டு போனாங்க. எங்கள் ஊர்லேருந்து ஊர்க்காரர் இருக்காங்க, அவங்க வீட்டிலேருந்து ஸ்டே பண்ணி தான் நான் கோயம்புத்தூர் போனேன். அப்புறம் அவங்களுக்கு எங்கள் வீட்டிலேருந்து ஃபோன் அடித்து, இங்கேருந்து ஃபோன் அடிக்க விடலை, அவங்க அங்கேருந்து வந்து ஹாஸ்டலுக்கு வந்து வார்டன்ட்ட சொல்லி, அப்புறம் நான் வேலை பார்க்குற ஸ்டோருக்கு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே கையெழுத்து போட்டு எழுதி எல்லாம் பண்ணி முடித்து வர்றதுக்கே பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அந்தனே வண்டியிலே கூட்டிகிட்டு வந்து சிங்காநல்லூரில் கொண்டு வந்து விட்டாங்க. பஸ் ஏற்றி விட்டுட்டாங்க. நானே என்னோடய ஃப்ரெண்டையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன். அவளையும் கூட்டிகிட்டு ரெண்டு பேருமே வந்தோம். வந்தால் எங்கள் ஊர் இப்போ ஈவினிங் ஆயிரும், ஆறு மணி ஆயிரும் அங்கேருந்து வர்றதுக்கு சிவகங்கைக்கு. அப்போ வந்துட்டேன். ஒரு எப்படியோ எக்ஸ்பிரஸ் பிடிச்சதே வேகமாக வந்தாச்சு, மாறி மாறி வந்துட்டேன். வந்துட்டால் ஒரு அஞ்சு மணி ஆயிடுச்சு நான் வரதுக்கு. அங்கே வந்தோடனே பஸ்ஸு கிடைக்கல, ஆறு மணிக்கு தான் பஸ்ஸுனாங்க. உடனே ஆட்டோ பிடிச்சேன். ஆட்டோ இரநூறுவாயோ முந்நூறுபாயோ ஆட்டோ பிடிச்சி வந்து பாதி தூரம் வந்துக்கிட்டு இருந்தேன். எங்கள் ஊர் நான் சொல்லிட்டேன், ஃபோன் அடித்து நான் வந்துட்டேன், பாதி தூரம் வந்துட்டேன், தூக்கிடாதீங்க, நான் பார்க்கணும் அப்படின்னு. பாதி தூரம் வரும்போது அந்த குடி தண்ணியில் அந்த குளத்துக்கிட்ட எல்லோரும் நின்றுட்டு இருந்தாங்க தண்ணிக்கு போகிறதுக்காக. இப்போ நான் பார்த்துட்டேன், தூக்கலை அப்படின்னு. அப்புறம் ஆட்டோலேயே வந்து வீட்டுக்கிட்டே இறங்கிட்டேன். எல்லோரும் வந்து பிடிச்சாங்க. இப்போ பார்க்கும்போது கண்ணாடி பெட்டிக்குள்ளே வச்சுருந்தாங்க. என் மனசே தாங்கலை. போகும்போது உசுரோட பார்த்துட்டு போனேன். போகாதா போகாதன்னு எவ்வளவோ கெஞ்சினாங்க. ஆனால் நான் வந்து அடுத்து பார்க்கும்போது பார்க்க முடியல. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணுறேன், எனக்கு இங்கே நாக்கெல்லாம் செத்து போச்சு, வீட்டில் வந்து சாப்பிடணும், சிக்கன் எடுத்து நீ செஞ்சு தருவீல ஆயா கிரேவி அந்த மாதிரி செஞ்சு கொடு, நான் வந்து சாப்பிடணும், நாலு நாளில் வந்துடுவேன் ஊருக்கு. ஐயாட்டையும் பேசுகிறேன், நாலு நாளில் ஊருக்கு வந்துடுவேன். அப்போ நான் இறந்ததுக்கு தான் வந்தேன். கடைசியாக வந்து அவங்க செத்ததுக்கு டெத்துக்கு தான் அந்த கறியை சமைச்சு சாப்பிடவே முடியல அப்படிலாம் சொல்லிவிட்டு நான் இதுக்கு தான் சாப்பிடணும்னு வந்தேனா அப்படின்னு சொன்னேன். இது எதுக்காக இந்த வீடியோ சொல்கிறேன் அப்படின்னா, ஒருத்தர் மேலே ரொம்ப அன்பாக இருந்தாலும் இப்படி தான் நடக்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் ஒருத்தருடைய அஜாக்கிரதைத்தனம் தான். இந்த டாக்டர் வந்து ஒழுங்காக அன்னைக்கு இருந்திருந்தா எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது, என்னால் இன்னொரு உயிரும் போயிருக்காது. இது எத்தனையோ பேர் என்னோடய ரிலேஷன் கூட பார்த்துட்ருப்பீங்க, பார்த்து என்னை கிண்டல் பண்ணுவீங்க, பெரியவங்க மாதிரி வீடியோ போடுது, இதெல்லாம் நான் அழுது நடிக்குது அப்படின்னு கூட சொல்லுவீங்க. என்னுடைய மனசில் இருக்க ஆதங்கத்தை தான் நான் அன்றைக்கி வீடியோவை ஷேர் பண்ணுறேன். நீங்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் பார்த்து கிண்டல் பண்ணுவீங்கன்னு தெரியும், பரவாயில்ல, பார்த்தா பார்த்துட்டு போங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய உண்மையான நிலைமை. என்னால் ஒரு உயிர் போயிடுச்சு, இன்ன வரைக்கும் என்ன என்னால் மறக்க முடியல. அவ்வளோ பைத்தியமாக இருந்த உயிர் கடைசியாக எனக்கு மேரேஜ் ஆகி இன்றைக்கி எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது. அதை பார்க்குறக்கு அந்த ஜீவனுக்கு கொடுத்து வைக்கல.